பழனி வழியாக செல்லும் அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயில் ராமேஸ்வரம் வரை நீட்டிக்க பயணிகள் கோரிக்கை. அறிவிக்கப்பட்டு 2 ஆண்டுகள் கடந்தும் செயல்படுத்தவில்லை என குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி வழியாக செல்லும் அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயில் திருவனந்தபுரத்திலிருந்து மதுரை வரை நாள்தோறும் சென்று வருகிறது. அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயில் திருவனந்தபுரத்தில் இருந்து ராமேஸ்வரம் வரை இயக்க 2 ஆண்டுகளுக்கு முன்பு ரயில்வே நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டது. பாம்பன் பாலத்தில் பணிகள் நடைபெற்று வந்ததன் காரணமாக அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயில் மதுரை மட்டுமே இயக்கப்பட்டு வந்தது. தற்போது பாம்பன் பாலத்தில் பணிகள் நிறைவடைந்து ரயில் போக்குவரத்து சேவை துவங்கப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதன்படி அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயிலை ராமேஸ்வரம் வரை இயக்க ரயில் உபயோகிப்பாளர் சங்கம் மற்றும் பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் பழனி வழியாக இயங்கி வந்த பல ரயில்கள் அறிவிக்கப்பட்டு இயக்கப்படாமல் உள்ளதாகவும், திண்டுக்கல்லில் இருந்து பொள்ளாச்சி வரையிலான ரயில் பாதை அகல ரயில் பாதையாக மாற்றப்படும் போதிய ரயில்கள் இந்த வழித்தடத்தில் இயக்கப்படவில்லை எனவும் பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். ரயில்வே நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து கூடுதல் ரயில்களை பழனி வழித்தடத்தில் இயக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். செவ்வாய்க்கிழமை மாலை 4:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல். மேலும் இதுகுறித்து ரயில் உபயோகிப்பாளர் நல சங்கம் சார்பில் சிவசுப்பிரமணி மற்றும் நாகேஸ்வரன் என்பவர்கள் கூறுகையில்,
மக்கள் அனைவரும் முருகப்பெருமானிடம் வந்து செல்லக்கூடிய ஒரு புனித இடமாக இருக்கிறதால் ரயில்வே சேவை அதிகமாக வண்டிகள் வராத காரணத்தினால் இப்பொழுது ஒரு 6 வண்டி மட்டும்தான் இயங்கி கொண்டு இருக்கிறது. மீட்டர் கேஜாக இருந்தது. இப்போ அகல ரயில் பாதையாக ஆன பிற்பாடு வண்டிகள் அதிகம் வராத காரணத்தினால் மக்கள் அதிகம் சிரமப்படுகிறார்கள். அதே போல் பேருந்துகளில் மக்களுக்கு சரியான முறையில் வசதிகள் இல்லாத காரணத்தினால் ட்ரெயினை இயக்கினால், அதிக ட்ரெயின்கள் விட்டால் எங்கள் பொதுமக்களுக்கும் மக்களுக்கும் அனைவருக்கும் ஒரு நல்ல உதவியாக இருக்கும் என்று ரயில்வே நிர்வாகத்து சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
பக்தர்களுக்கும் ரயில்வே நிர்வாகம் கேட்டுக்கொள்கிறோம். பழனி ஒரு பக்தர்கள் வரும் இடம். பழனி தமிழ்நாடு முழுவதும் பிரசித்தப்பட்ட இடம். உலகம் பூராவும் இருந்து பக்தர்கள் நிறைய பேர் வர்றாங்க. இந்த பழனிக்கு வந்து ரயில் சேவைங்கிறது வந்து மிக குறைவாக இருக்குது. காலை நேரத்தில் 2 ரயில்களும், மாலை நேரத்தில் 2 ரயில்களும், இடைப்பட்ட ஒரு 9 மணிக்கு ஒரு ரயிலும், மொத்தமே 6 ரயில்கள் தான் இந்த பழனியை கடந்து போய் கொண்டிருக்கின்றன. மீண்டும் இந்த பழனியிலிருந்து ராமேஸ்வரம் போறதற்கு அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயிலை 2 ஆண்டுகளுக்கு முன்பு நீடிக்கப்பட்டது. இன்று வரை அந்த ரயில் ராமேஸ்வரம் போகவில்லை. தற்போது பிரதமர் வந்து அந்த பாலத்தை துவக்கி வைத்தும் இன்னும் அதற்கான அறிவிப்பு இன்னும் வரவில்லை. ஏற்கனவே 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ரயில் போவதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்தது. சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு 3 ரயில்கள் வருகின்றன. எல்லா ரயில்களுமே திருச்சியிலிருந்து காரைக்குடி வழியாக ராமேஸ்வரம் போகிறது. ஒரு வண்டி கூட திண்டுக்கல் வழியாக போவதில்லை. கோயம்புத்தூரிலிருந்து ராமேஸ்வரம் போகுது. அந்த வண்டியும் கரூர் வழியாக நேராக திருச்சி போய் திருச்சியிலிருந்து காரைக்குடி வழியாக தான் போகுது. இந்த திண்டுக்கல் மாவட்டம், இந்த உடுமலைப்பேட்டை பகுதி, பொள்ளாச்சி பகுதி, இந்த பகுதியில் பழனி பகுதி, இந்த பகுதியிலிருந்து ராமேஸ்வரம் போகிறதுக்கு ஒரு துரு வண்டி கிடையாது. பழனி வந்து பிரசித்தி பெற்ற முக்கிய ஸ்தலம். ஒரு நாளைக்கு சராசரியாக 20,000 பக்தர்கள் வருகிறார்கள். அமாவாசை, பௌர்ணமி, விசேஷ நாட்களில் ஒரு நாளைக்கு 50,000-த்திலிருந்து 1 லட்சம் பக்தர்கள் வருகிறார்கள். இந்த ரயில் பிராட்கேஜாக இருந்த, மீட்டர் கேஜாக இருந்த பொழுது இந்த பகுதியில் கோயம்புத்தூரிலிருந்து ராமேஸ்வரமும் பாலக்காட்டிலிருந்து ராமேஸ்வரமும் இரண்டு வண்டிகள் இங்கே இந்த பகுதியில் போனது. பிராட்கேஜ் ஆகின பிறகு அந்த வண்டிகளை ரயில்வே நிர்வாகம் இன்னும் வரை இயக்கப்படவில்லை. அந்த ரயிலில் வந்து இயக்கினால் இந்த பக்தர்களுக்கும் இந்த பழனி மக்களுக்கும் ஒரு பேருதவியாக இருக்கும். இந்த பழனி பகுதியிலிருந்து திருச்சி வழியாக சென்னைக்கு இதுவரை வண்டியே கிடையாது. இந்த இரவு 9 மணிக்கு இந்த பழனி பகுதியிலிருந்து, பழனியிலிருந்து தாம்பரம் வரையாவது வண்டியை இயக்க ரயில்வே நிர்வாகம் முன்வர வேண்டும். ஏனென்றால் பழனி வந்து தங்கரதம் 7 மணிக்கு ஆரம்பித்து அந்த தங்கரதம் 8 மணிக்கு நிறைவடைகிறது. 8 மணிக்கு தங்கரதம் எடுத்த பக்தர்கள் சென்னை, விழுப்புரம், திருச்சி இந்த பகுதிகளுக்கு செல்ல மிகவும் சிரமப்படுகிறார்கள். வயதானவர்கள், முதியோர்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். ஆகவே ரயில்வே நிர்வாகம் இதை கருத்தில் கொண்டு விரைவாக பழனியிலிருந்து ராமேஸ்வரம் போக ஒரு வண்டியை கண்டிப்பாக அமிர்தா எக்ஸ்பிரஸை உடனடியாக நீடிக்க வேண்டும் என்று ரயில்வே நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கிறோம்.